வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். எக்ஸ்போர்ட் வியாபார நிலவரங்களை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். போன எபிசோடில் எல்சியை பற்றி, பேமெண்ட் முறைகளை பற்றி சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தர் சில சந்தேகங்களுக்கு கேட்டிருந்தார். அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் இந்த எபிசோடில் சில தகவல்களை பேசுகிறேன். அடுத்தடுத்த எபிசோடில் வேறு வேறு விஷயங்களை பேசுவோம். பொதுவாக எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் கவனமாக, முறையாக, அக்கறையோட, கேர்லெஸ்னஸ் இல்லாமல் அரசாங்க விதிமுறைகள், நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள், ப்ரொசீஜர், ஃபார்மாலிட்டிஸ், அதில் ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றங்கள், அந்த நாட்டு எந்த நாட்டுக்கு விற்க போகிறோமோ அந்த நாட்டு விதிமுறைகள், நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள், அந்த இறக்குமதியாளர் என்னென்ன விரும்புகிறாரு, என்ன பொருளை விற்க போகிறோம், எந்த நாட்டுக்கு விற்க போகிறோம், என்ன குவாலிட்டியில் கேட்குறாரு, என்ன மாதிரி பேக்கிங் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காரு, என்னைக்குள்ளே சரக்கு வேணும்னு கேட்குறாரு, இந்த மாதிரி வியாபாரத்துக்கு தொடர்புடைய விஷயங்களில் ஆழமான கவனமும் ஆழமான அக்கறையும் இருந்து முறைப்படி செயல்பட்டால் எந்த காலத்திலையும் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகளே இல்லைங்கிறது ஒரு பொதுவான உண்மை. ஆனால் பேமெண்ட் முறைகளை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நடைமுறைகள் இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, உள்நாட்டு வியாபாரத்தோட நிலவரங்கள் முழுக்க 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 வேறுபட்டது, வெளிநாட்டு வியாபார நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க வேறுபட்டது. அதையும் இதையும் ஒன்றா நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அது ரொம்ப விரிவாக பேச வேண்டிய சப்ஜெக்ட் அது, அதனால் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அதே போல் பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணுறது, விற்ற பொருளுக்கு பேமெண்ட்டு கலெக்ட் பண்ணுறதுல எக்ஸ்போர்ட்டில் பலவிதமான முறைகள் இருக்குது. முன்பணமாக அட்வான்ஸ் பேமெண்ட், முழு தொகையோ அல்லது பார்ட் அமௌண்ட்டோ பகுதி தொகையோ முன்பணமாக வாங்கி செயல்படுறது, லெட்டர் ஆஃப் கிரெடிட் எல்சி அடிப்படையில் செயல்படுறது, D P documents on acceptance, D A documents on acceptance, documents on payment D P D A, open account, open delivery, forfaiting, இது மாதிரி நிறைய முறைகள் இருக்குது, பல முறைகள். ஒவ்வொரு முறையும் எப்படி செயல்படுது, என்ன செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் முறையாக தெரிஞ்சு செயல்படணுமே தவிர சும்மா மேம்போக்கா எக்ஸ்போர்ட் தானே அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறவங்க பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. என்ன ஃபேஸ் பண்ண தான் செய்வாங்க. கரெக்டாக செய்வங்களுக்கு பிரச்சனை வராது. இந்த பலவிதமான பேமெண்ட் முறைகளில் எல்சி பேமெண்ட் முறை மிகவும் பிரபலமானது, லெட்டர் ஆஃப் கிரெடிட்.
மேக்சிமம் உலகம் முழுவதும் எல்சி அடிப்படையில் தான் வியாபாரம் நடக்குது. பெரும்பகுதி வியாபாரம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே சொல்லலாம். ஏன் அது மட்டும் அதிகமாக நடக்குது, மற்றதெல்லாம் ஏன் அதிகமாக இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அட்வான்ஸ் பேமெண்ட்டில் ஆர்டர் கொடுக்குறவருக்கு சேஃப்டி கிடையாது, ஆர்டரை எடுத்து செய்கிறவருக்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை இவர் பணத்தை வாங்கிட்டு அவருக்கு சரக்கு அனுப்பாமல் ஏமாற்றலாம், அந்த ஆபத்து இருக்குது. மற்ற பேமெண்ட் முறைகள் டிஏ டிபி இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சரக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்க பணம் தராமல் நம்மளே ஏமாற்றலாம் எக்ஸ்போர்ட்டரை. ஆனால் எல்சி அடிப்படையில் வியாபாரம் பண்ணும்போது எக்ஸ்போர்ட்டருக்கு கண்டிப்பாக பணம் வரும், இம்போர்ட்டருக்கு கண்டிப்பாக பணம் சரக்கு அனுப்புகிற பணத்துக்கு சரக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு ஒரு மெக்கானிசம் வச்சுருக்காங்க. அந்த மெக்கானிசம் ஒரு சிஸ்டம், அதுக்கு எல்சி முறைன்னு பேர், லெட்டர் ஆஃப் கிரெடிட் சிஸ்டம் அப்படின்னு பேர். அதாவது சுருக்கமாக சொல்ல போகிறதா இருந்தால், ஒரு இறக்குமதியாளரின் நாட்டில் அவருடைய பேங்க்கு ஏற்றுமதியாளருக்கு பணம் தருவதற்கு கொடுக்கக்கூடிய உத்தரவாத கடிதம். எங்கள் நாட்டில் உள்ள இறக்குமதியாளர் இந்த சரக்கு அவன்கிட்ட வாங்க விரும்புகிறாரு, அவர் கேட்குற பொருளை, கேட்குற குவான்டிட்டி, கேட்குற குவாலிட்டி, கேட்குற மாதிரி பேக்கிங், கேட்குற டைம் ஷெட்யூல் கரெக்டாக அவர் ஆர்டர் கொடுத்த மாதிரி அவனுக்கு அனுப்பி அவருக்கு அனுப்பி வச்சுட்டேன்னா உனக்கு பணம் தரக்கூடிய பொறுப்பு எங்களுது அப்படின்னு அந்த பேங்க்கு, இறக்குமதியாளர் பேங்க்கு ஒரு கேரண்டி கொடுக்குது. ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடக்குது, அதுக்கு ஒரு பெரிய ப்ரொசீஜரே செயல்படுது. அந்த முறையில் செயல்படுறதுனால எல்சி அடிப்படையில் எக்ஸ்போர்ட்டருக்கு பேமெண்ட்டும் இம்போர்ட்டுக்கு சரக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால அதிகபட்சம் அது எல்சி மூலமாக தான் வியாபாரம் நடக்குதுன்னு சொன்னேன் நான். ஆனால் எல்சியில் சில சிக்கல்கள் இருக்குன்னா போன கிளாஸில் சொல்லியிருந்தேன், போன எபிசோடில். அதை தான் அந்த நண்பர் விளக்கம் கேட்டிருந்தார், அதுக்கு விளக்கம் சொல்கிறேன் நான். அதாவது எல்சி அடிப்படையில் பாதுகாப்பு இருந்தாலும் அந்த முறைகளை சரியாக தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம். ஏன்னா எல்சியில் நிறைய பிரிவுகள் இருக்குது. Revocable L C, irrevocable L C, confirmed L C, unconfirmed L C, with recourse L C, without recourse L C, transfer L C, deferred L C, terms L C, back to back L C, revolving L C, sight L C, இன்னும் நிறைய பிரிவுகள் இருக்குது. எந்தெந்த பிரிவில் என்னென்ன சௌரியங்கள் இருக்குது, என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணுமே தவிர இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, எல்சியில் வியாபாரம் செய்யும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரூபாய் நோட்டில் கள்ள நோட்டு, டிமாண்ட் டிராஃப்டில் கள்ள டிடி, அதே போல் எல்சிலையும் கள்ள எல்சி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் பேங்க்கை கன்சல்ட் பண்ணாமல் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது உங்கள் பேங்க்கை. அதே போல் எல்சியில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்டிருக்காங்க எல்லாம் கவனமாக பரிசீலனை பண்ணி ஆர்டருக்கு ஆர்டர், நாட்டுக்கு நாடு, பொருளுக்கு பொருள், பையருக்கு பையர், இதெல்லாம் வேறுபடும். அப்போ யார் என்ன கேட்குறாங்க, என்ன செய்யணும், எப்படின்னு செய்யக்கூடாது, கூடவும் செய்யக்கூடாது, குறையவும் செய்யக்கூடாது. அதே போல் உலகம் உள்ள உலகம் முழுவதும் உள்ள நடைமுறைகள் வேறு. உதாரணத்துக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு இந்தியா முழுவதும் சொன்னோம்னா மார்ச் மாதம் பத்தாம் தேதின்னு அர்த்தம். இதே பத்து மூணு அமெரிக்காவுக்கு சொன்னால் அக்டோபர் மாதம் மூணாம் தேதின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் பத்து மூணுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, உபயோகப்படுத்தக்கூடாது. யூஸ் பண்ணால் அக்டோபர் மூணாம் தேதியா மார்ச் பத்தாம் தேதியான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல, அது ஒரு டிஸ்கிரிபன்சி. அதுக்கு பேங்கில் பெனல்ட்டி கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அப்போது பத்து மார்ச்சுன்னு போடணும், அல்லது மார்ச் பத்துன்னு போடலாம், தப்பு இல்லை. இப்படியான தெளிவாக இருக்கணும். எத்தனை டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க, எவ்வளோ காப்பி வேணும்னு கேட்டிருக்காங்க, என்னென்ன வேணும்னு கேட்குறாங்க, என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்குறாங்க, இதெல்லாம் ஆர்டருக்கு ஆர்டர், பொருளுக்கு பொருள், நாட்டுக்கு நாடு, பெயருக்கு பெயர் மாறுபடும். அதனால் இதெல்லாம் முறையாக தெரிஞ்சு செயல்படணும். எல்சியில் பல சௌரியங்கள் இருக்குது. லெட்டர் ஆஃப் கிரெடிட் மூலமாக வியாபாரம் செய்யும்போது பல விதமான பாதுகாப்பு மட்டும் இல்லை, சௌரியங்களும் பல சௌரியங்கள் இருக்குது. அதை முறையாக தெரிஞ்சு செயல்பட்டால் எக்ஸ்போர்ட்டில் வெற்றிகரமாக வர்றது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே தவிர, சில பேர் தப்பாக நினைக்கிற மாதிரி எக்ஸ்போர்ட் என்ன பெரிய எக்ஸ்போர்ட்டு அப்படின்னு நினைக்கிற கோமாளிகள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. நான் ஆரம்ப காலத்துலேருந்து இருபத்தெட்டு வருஷமாக ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கேன். தனி ஒரு ஆளாக ஆரம்ப காலத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எக்ஸ்போர்ட் வியாபாரம் மாதிரி கஷ்டமான தொழிலும் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதே போல் எக்ஸ்போர்ட் வியாபாரம் மாதிரி ஈஸியான ஒரு தொழிலும் எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். முதல்ல எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோன்னா என்ன பொருளை விற்க போகிறோம், யாருக்கு விற்க போகிறோம், யார்கிட்டேருந்து வாங்கி விற்க போகிறோம். நம்ம அந்த பொருளை உற்பத்தி பண்ணணும் அவசியம் இல்லை, விவசாயம் பண்ணியிருக்கணும் அவசியம் இல்லை. விவசாயம் பண்ணி தர்றவங்க, உற்பத்தி பண்ணி தர்றவங்க நிறைய பேர் நம்ம பக்கத்துலேயே இருக்காங்க. என்ன பொருளை விற்கணும், யாருக்கிட்டேருந்து வாங்கி விற்கணும், அந்த பொருளை பற்றிய முழுமையான தகவல்கள், விவரங்கள், அனுபவங்கள் என்னென்னலாம் இருக்குது, இதெல்லாம் முறையாக தெரிஞ்சுக்கிட்டு அது யாருக்கு விற்கணும், எந்த நாட்டுக்கு விற்கணும், இதெல்லாம் சிஸ்டமேட்டிக் முறைப்படி அனுபவ ரீதியாக பலவிதமான விஷயங்களை கற்றுக்கிட்டு செஞ்சால் தான் செய்ய முடியுமே தவிர சும்மா மேம்போக்க செய்யணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஒருத்தர் சொல்கிறாரு, சேலை வேணும்னு கேட்குறாரு, சென்னை சில்கில் போய் ஆயிரம் சேலை வாங்கி அனுப்பி விட்டுற வேண்டியதானே அப்படின்னு. இதை விட முட்டாள்தனமான பேச்சு வேறு எதுவுமே கிடையாது. அதை முறையாக தெரிஞ்சுக்கணும். நிறைய ப்ரொசீஜர், ஃபார்மாலிட்டி இதெல்லாம் இருக்குது. இதை முறையாக தெரிஞ்சு செயல்பட்டால் யாருமே வெற்றி பெற முடியும். எக்ஸ்போர்ட் ஒன்றும் முடியாத விஷயம் கிடையாது. எக்ஸ்போர்ட்டில் ஜெயித்தவங்கெல்லாம் பெரிய அசகாய சூரங்கள், பெரிய அறிவாளிகள், திறமைசாலிகள் இதெல்லாம் கிடையாது. கடுமையாக உழைச்சவங்க, ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு உழைச்சி பெரிய வெற்றி அடைஞ்சவங்க தானே தவிர சுலபமாக யாரும் அந்த வெற்றி அடைஞ்சிடலை. இந்த விஷயத்தோடு இதை நான் நிறைவு செய்கிறேன். டிஎல்சியை பற்றி கேட்டதுக்கு விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். அடுத்த எபிசோடில் வேறு பல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.